Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் வச்சு ஒரு rava kesari எப்படி பண்ணலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கீ விட்டுக்கோங்க. கீ சூடானதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 50 கிராமில் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம அதில் போட்டுக்கலாம். அதை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. அதை எடுத்து மாற்றிக்கோங்க. முந்திரி பருப்பு வறுத்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து நான் கிஸ்மிஸ் போட்டிருக்கிறேன். அதையும் நம்ம வறுத்தெடுக்கலாம். பாருங்கள், அதையும் நம்ம வறுத்துட்டு இப்போ நம்ம அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். அதை நம்ம மாற்றி வச்சதுக்கப்புறமா அந்த நெய்யிலே நம்ம வந்து இப்போ வந்து இந்த கப்பு நான் வந்து 1.25 கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம அந்த நெய்யில் வறுக்கலாம். லோ ஃப்ளேமில் தீயை வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. வறுத்தெடுத்ததுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பாதி தேங்காய் திருவி அதை பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பாலை நம்ம அந்த பாத்திரத்தில் விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ வந்து அந்த தேங்காய் பால் வந்து சூடானதுக்கப்புறமா நம்ம ரவை எடுத்தோம் பாருங்கள், அந்த கப்புக்கு ஒரு அரை கப்பு சுகர் வந்து நம்ம அதில் தட்டி நம்ம கிளறி கொடுக்கலாம். இப்போ அந்த தண்ணி கொதிச்சிச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக கேசரி பவுடர் போட்டுக்கலாம். போட்டு இலக்கி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் ரவை, அந்த ரவையை அதில் போட்டு நம்ம கிண்டி எடுக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடிச்சு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் விட்டு கிளறி விட்டுக்கோங்க. நெய் விட்டு கிளறினதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், அதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பரான கேசரி பாத்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.